வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பயிற்சி பலன்கள்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சிகள், இந்த மூணு பெயர்ச்சியோட பலன்களோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம், புத்தாண்டு பயிற்சி மூலம் சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த புது வருஷம் கொடுக்க போகுது, இந்த புது வருஷம் கொடுக்கக்கூடிய பலன்களோட இந்த கிரக நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானோடைய அந்த காலம் பாத்தீங்கன்னா 2.5 ஆண்டுகள் இருப்பார். மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, பொன்னவன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, சர்பக்குலம் சொல்ற ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, உங்க ராசி உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சேர்த்து கொடுத்துருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாசிட்டிவா இருக்கிற ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா இன்னும் நம்ம அதிகமான நற்பலனை பெறலாம். அதே நெகட்டிவாக அமையக்கூடிய ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா 12 ராசி கட்டம் போட்டிருக்கேன். 12 ராசி கட்டத்தை போட்டு அதுல சனி பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன், குரு பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன். அப்போ உங்களுக்கு சனி இருக்கிற பொசிஷன், அவர் பார்க்கிற பார்வையில என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, குருவோட பார்வையில என்ன நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுது, நம்ம தெளிவா 12 ராசிக்கு அமைச்சு அந்த கட்டம் அமைச்சு அந்த கட்டத்தின் வாயிலாக உங்களை இன்ச் பை இன்ச்சா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரோடய ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட எஸ்கே நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த நிமிஷம் ரெடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஒன்னா வேலை செய்யக்கூடிய நீங்க உங்க கொலீக்ஸ் கூட எல்லா கூட இந்த கூட பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 12 ராசி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசியை மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், மனையடி சாஸ்திரம் வேணும், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நியூமராலஜி எனக்கு எண் கணித முறையில எனக்கு வந்து பெயர் வைக்கணும் எனக்கு குழந்தைகளுக்கு, அதே மாதிரி காது குத்து வச்சிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போது நல்ல நாள் குறிக்கணும் எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரியத்துக்கு காரியம் குறிக்கணும், நாள் குறிக்கணும் எனக்குன்னாலும், காரியத்துக்கும் சுப காரியத்துக்கும் என்ன அனைத்து விதமான ஜாதக தொடர்பான பிரச்சனைகளும் நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படி பிரியப்பட்டீங்கன்னா சில நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 12 ராசிக்காரங்க 12 லக்கணக்காரங்க வந்து 2025ஆம் ஆண்டு என்ன கொடுக்க போகுது, அது எப்படி கொடுக்க போகுது, அதை நீங்க எப்படி வாங்கி நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க.
தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி சார் இருக்க போகுதுன்னா, தனுசு ராசி தனுசு லக்னங்களுக்கு உங்கள் அதிபதி யாருன்னா குரு. அதாவது கால புருஷனுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய 9ஆம் இடம் சொல்லக்கூடிய முழுமையான இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உடைய இந்த கிரகம் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான். அந்த குரு பகவான ஆட்சி நேரம் கொண்ட ராசி மண்டலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசி. அப்போ முழுமையா இறை வழிபாடு, இறை சிந்தனை, இறை பக்தி, புரியுதுங்களா? அதே மாதிரி இறைவனை நம்பி இறைவனை துதிச்சு இறைவன் நாமத்தை சொல்லி ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த தனுசு. காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம். சரி, உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சி எப்படி முதல்ல பார்த்து வந்துருங்க. முதல்ல பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து 14/5/2025 ரிஷப ராசி மிதுன ராசி பயிற்சி போறாருங்க. அடுத்தபடியா சனி பகவான் பாத்தீங்கன்னா 29/3/2025 பாத்தீங்கன்னா கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பயிற்சி போறாருங்க. ராகு கேதுல பாத்தீங்கன்னா 18/5/2025 பாத்தீங்கன்னா ராகு பகவான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு போறாரு. கேது பகவான் கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு வர்றாரு. சரிங்க, இந்த பயிற்சி எல்லாம் எப்படி சார் இருக்கு? இந்த பயிற்சி எல்லாம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த புத்தாண்டு பயிற்சி இருக்க போகுதுங்க. அப்ப இந்த புத்தாண்டு பயிற்சிக்கு முக்கிய கிரகமான இந்த கிரக பயிற்சி எப்படின்னு பார்த்து வந்துருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சனி பகவானுங்க. அதாவது இது வரைக்கும் உங்க மனசுல சனி இருந்தார். மூன்றாம் இடம் உங்களோட மனசு. எப்படின்னா 1 2 3, மூன்றாம் அதிபதி மூணாம் இடத்துலயே ஆட்சி. இப்போ இந்த மூணாம் இடத்துல இருந்தவர் இப்ப நான்காம் இடத்துக்கு போறார். நான்காம் இடத்துக்கு போய் என்ன சார் பண்ணுவாருன்னா ஒரு தடையை ஏற்படுத்த போறாருங்க. தடை தடங்களை ஃபேஸ் பண்ண போறாருங்க. அதாவது இந்த மூணாம் இடத்து சனி நான்காம் இடத்து சனியா வர்றாருங்க. அது அர்த்தாஷ்டம சனி சொல்லுவாங்க. இந்த கண்டகச்சனிகளை பாதி அவர் கொடுப்பாரு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு மற்ற பயிற்சிகள் எப்படி சார் இருக்கு, குரு எப்படி சார் நீங்க என்ன சார் பண்ண போறாருன்னா, முதல்ல உங்களோட ராசி லக்னம் ஆறாம் இடத்துக்கு இருந்துட்டு இருக்காரு. இந்த 2025 மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் வந்து 6ல தான் இருக்கு. உங்க லக்னாதிபதி 6ல. அப்போ லக்னாதிபதி 6ல இருக்கும்போது மறைஞ்சிருக்காரு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த தனுசுக்கே பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதியும் அவர் தான், உங்களுடைய சுகாதிபதி நாலாவது அதிபதி, நாலாம் அதிபதி 6ல. அப்போ பாதி பேர் பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் நல்லா இருக்குமாங்கிற திங்கிங் போடும். பாதி பேர் சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் தங்கியிருப்பீங்க இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி இந்த ஆறாம் இடம் நோய் நொடி பிணிப்பீடை கடன் அல்லவா? அப்போ ஒரு என்ன பண்றாரு இவரு, கடன் வாங்க வச்சிருப்பார். ஒரு கடனை வாங்கி மறு கடன் அடைக்கிறது, இவங்கிட்ட வாங்கி அவன்கிட்ட கொடுக்குது, அவன்கிட்ட இவன்கிட்ட. அப்போ கடன். புரியுதா? சரி, சிலருக்கு பாத்தீங்கன்னா உடல் உபாதைகள், நோய் நொடி பிணி பீடை சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் கொடுக்குறாரு. சிலருக்கு பாத்தீங்கன்னா வயிற்றுல பிரச்சனை கொடுக்குறாரு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல நிம்மதி. இதெல்லாம் பண்ணிட்டே இந்த குரு பகவான் இப்ப ஏழாம் இடத்துக்கு பாருங்க, ரொம்ப சூப்பருங்க. இந்த குரு வந்து மே மாதத்துக்கு செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா 6ல இருந்து 7க்கு வந்துடுறாரு. அப்போ 7ல குரு வந்தாருன்னா இவரோட குருவோட பார்வையில எப்படி இருக்கு பாருங்க, உங்களுக்கு லாபத்தை பாக்குறாருங்க.
ஏழு குரு அமர்ந்து உங்களுடைய லாபத்தை பார்க்க, லாபங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமோட வீடு, துலாம்ங்கிறது சுக்கிரனோட வீடு. அப்போ லாப மேன்மை கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் ஏதோ ஒண்ணு 10 ரூபாய் சேமிக்க போறீங்கன்னு நம்ம வச்சுக்கோங்க. இந்த ஆண்டுல உங்களுக்கு 10 ரூபாய் காசு நான் சேர்க்க போறேன், அந்த லாபம் என்ன இருக்கு. பெரிய லாபம் கூட இல்லைன்னா சின்ன, ஏன்னா சுய ஜாதக அமைப்பை பொறுத்து, குரு நிலையை பொறுத்து. இப்ப உங்களுக்கு வந்து ஏதோ லாபத்தை கொடுக்க போறாரு, ஏதோ என் பேங்க கூட காசு வந்து சேர போகுதுங்க. ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி, 1000 இருந்தாலும் சரி, கோடியா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு லாபத்தை கொடுக்க போறாருங்க. சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்றாரு, உங்களுக்கு லக்னத்தை பாக்குறாரு, தான் வீட்டை தானே பாக்குறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்திங்க. உங்க மேல விழுந்த களங்கம் ஃபர்ஸ்ட் போதுங்க. உங்க மேல உங்களை அவதூற சொன்னவங்க, உங்களை அவப்பேரு சொன்னவங்க, உங்களை திட்டவங்க எல்லாருமே உங்களை வந்து என்ன பண்ண போறாங்கன்னா மதிக்கக்கூடிய காலமா இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களை புறக்கணிச்சவங்க, உங்களை ஒதுக்குனவங்க எல்லாருமே இப்ப உங்களை பாராட்டி ஆதரவு கொடுக்க போறாங்க. உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள் உங்களை வந்து தேடி வர போறாங்க. பழைய பாலிய நட்பு உங்களுக்கு சேர போவதை, பிரிந்த கணவன், பிரிந்த மனைவி, பிரிந்த பார்ட்னர்ஸ் இணைய அமைப்பு இங்க இருக்குங்க. தொழில்முறை பார்ட்னர்ஸா இருப்பீங்க, பிரிஞ்சிருப்பீங்க, இப்ப சேர்ற அமைப்பை கொடுக்க போறாங்க. இது ஒண்ணு பெரிய விஷயம் இல்லையா? ஒருத்தனுக்கு நண்பன்கிறது மிக முக்கியமானவன். அவன் வந்து ஏதோ ஒரு மனவரத்தை பிரிஞ்சவன் திரும்ப அவங்களை வந்து சேர போறான். பெரிய விஷயம், அது பார்க்க போறான். அடுத்தபடியாக குருவோட பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கு. சரி, இந்த குருவோட மூணாம் இடத்துல விழுற பார்வை உச்ச பார்வையா இருக்கு. அப்ப எப்படி சார் இருக்கும்னா, மூணாம் இடங்கிறது உங்களுக்கு பாதி பேர் டைவர்ஸ் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு அவங்க இன்னும் செகண்ட் மேரேஜ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல செகண்ட் மேரேஜ் காத்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு இரண்டாம் மேரேஜ், இரண்டாம் திருமணம் வாய்ப்பை கொடுக்க போறாங்க. புரியுதா? இளைய தாரம் அமையற வாய்ப்பு இருக்குங்க. சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி அங்காளி பயிற்சி பங்காளி பிரச்சனைகள் தீரப்போகுது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து உங்களோட உறவினர்லாம் உங்களுக்கு உதவ போறாங்கங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உதவ போறாங்கங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இடம் வாங்குறங்க, ஒரு இடம் அமையுமானா இடம் அமைகிற அமைப்பு இங்க இருக்குங்க. சார் 4ல சனி இருக்காரு சார், நான் குரு மூணாம் இடத்தை பார்க்காரு இல்லையா, அதனால உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, சனி இருக்கிறதே குருவோட வீட்டுல தாங்க. அப்போ வந்து இடம் வாங்கினா இடம் கண்டிப்பா அமையுங்க, ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சகோதர வழியில ஆதாயத்தை கொடுக்க போறாருங்க. அதே சமயம் இவர் குரு பார்க்கும்போது உங்களுக்கு மனதுல இருந்துகிட்டு இருந்த மன அழுத்தங்கள், மன அமைதிகள், மன சஞ்சலங்கள் உங்களுக்கு நீங்க போதுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராகு கேது பேச்சில கேது பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றாரு, இந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த மூணுங்கிறது உங்களோட மனசு, உங்களுடைய உடல், புரியுதா? இயற்கையாக உங்களுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருப்பாரு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி யாருன்னா சந்திரன், புரியுதா? சந்திரன் உங்களுக்கு மனோகாரகன் எல்லாருக்குமே. அந்த சந்திரன் 8ல இருக்கும்போது இயற்கையாவே இருக்காரு. உங்களுக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, திடீர்னு குழம்பிப்பாங்க, மனசு ஒரு நிலை இருக்காது, உடம்பு அப்படிதான், உடம்பு ஏறும் இறங்கும், ஒரு நாள் உடம்பு நல்லா இருக்கும், நல்லா இருக்காது. இந்த சந்திரன் எப்படி வளர்ந்து தேரோ அது மாதிரி இருந்துகிட்டே இருக்கு. பொதுவாகவே எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அனைத்து ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா மனோகாரகன் சந்திரன்.
உடற்காரகன் சந்திரன், ஆத்மகாரகன் சூரியன். அப்போ உடற்காரன் 8ல இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை இருக்கும். சுய ஜாதக அடிப்படையில் இது முன்ன பின்ன மாறுபடும். சரி, இங்க மூன்றாம் இடங்கிறது நம்மளோட மனசு. அங்க வந்து சர்ப்பம் அமர்ந்துச்சுன்னா காலபுருஷ அமைப்புலையும் சரி, நமக்கு உடம்பு மனசுக்கு அமைப்பும் சரி, சாணம் மூணாம் இடம். அந்த இடத்துக்கு அதிபதி யாரு? சந்திரனு. இங்க சந்திரன் வந்து அமர்ந்தாருன்னா உடல்ல ஒரு சில பிரச்சனைகளுக்கு கொடுப்பாருங்க. உடல் நசிவை கொடுப்பாருங்க. என்ன சார் உடல் நசிவுனா, உடல் வந்து ஒரு நாள் நல்லா இருக்கும், ஒரு நாள் நல்லா இருக்காதுங்க. பட் இருப்பினும் இந்த குருவோட பார்வை உங்களை வந்து அங்க பார்க்கும்போது அதோட விகிதாச்சாரம் குறையும். ஒருத்தனுக்கு 110 டிகிரி காய்ச்சல் அடிக்கிறதுக்கும் ஒருத்தனுக்கு வெறும் 97 டிகிரி காய்ச்சல் அடிக்க வித்தியாசம் இருக்கு. ரெண்டுமே காய்ச்சல் தான். 97 டிகிரி காய்ச்சல் தான், 110 டிகிரி காய்ச்சல் தான். இந்த குரு பார்வையிலனா 110 டிகிரி காய்ச்சல், குரு பார்க்கும்போது இந்த குறைஞ்சி வெறும் 97 டிகிரி காய்ச்சல். அப்போ உடல்ல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா எனக்கு பார்வை இருக்கு, சப்போர்ட் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட உணவு முறையும் சரி, டே பை டே ரொட்டீன் ஆக்டிவிட்டியும் சரி, கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். புரியுதா? இந்த உடம்ப பேணி காக்கக்கூடிய காலமா நான் பார்க்க போறாங்க. சரி, இதெல்லாம் குருவோட பார்வை. சனியோட பார்வை, சனி அர்த்தாத்ம சனி என்ன சார் பண்ணுவார்னா, அந்த சனி நாள்ல இருந்து அமரும் போது குரு நல்லா இருக்கார். குரு பயிற்சிக்கு பேர் நல்லா வந்துடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சனி பயிற்சி இருக்கு இல்லையா, இந்த குரு பயிற்சி வர்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த எப்படின்னா குரு வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் பயிற்சி ஆகிறாரு, சனி வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் பயிற்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் இடையில இருக்கு. இந்த 40 நாள்ல கவனமா இருக்கு. எதுல சார் கவனமா இருக்கும்னா, சனி பயிற்சி வந்து 4க்கு போனோடனே வண்டி, வாகனம், வீடு, தாயார் உடல்நிலை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய சுக மேன்மைகள்ங்க. இந்த 40 நாட்கள்ல எது மேலே பெருசா ஆசைப்படாதுங்க. பிரியப்பட்டு ஆசைப்பட்டு செஞ்சா அங்க வரும். அப்போ இந்த 40 நாள் பட்டல் நிலை மாதிரி எதையும் யோசிக்காதீங்க. என்ன எனக்கு எது கிடைச்சாலும் எனக்கு ஓகே, எது கிடைச்சாலும் ஓகே. நான் பிரியாணி தான் சாப்பிடணும் இல்லை, எனக்கு வந்து ஒரு சாம்பார் சாதம் கிடைச்சாலும் எனக்கு ஓகேங்க. இவர் ஒண்ணும் பண்ண மாட்டார். இந்த பிரியாணிக்காக நம்ம ட்ரை பண்ணும்போது பிரியாணியாக அலைய விடுவாரு, அதை தடையை கொடுப்பாரு, பிரியாணி கிடைக்கலையேன்னு ஏமாற்றத்தை கொடுத்துருவாரு. ஸோ என்ன பண்ணுங்க, உங்களோட மைண்ட் 40 நாள் இந்த குரு சப்போர்ட் உங்களுக்கு வர்ற வரைக்கும், புரியுதா இல்லையா? குரு சப்போர்ட் ஆயிடுச்சு இங்கெல்லாம் வந்துச்சுன்னா மனசை அவர் பார்க்கும்போது என்னன்னா, மனசுல குரு பாக்குறாருன்னா ஒரு பெரிய மனுஷ தோரணம் வந்துடும். பொது இந்த குரு பேச்சுக்கு பிறகு நீங்க இப்ப யோசிக்க தேவையில்லை, உங்க மென்டாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிடும். யார் எடுத்தா? என் அண்ணன் தானே எடுத்தான், என் தம்பி தானே எடுத்தான், என் மக்கள் தானே எடுத்தாங்க. ஆனா குரு பார்வைக்கு முன்னாடி என்னோடது செல்ஃப்னஸ். அது குரு பயிற்சி வரைக்கும் நீ 40 நாள் என்ன பண்ணுங்கன்னா எது மேலேயும் பிரியம் வைக்காதீங்க, கவனமா இருங்க. ஏன்னா லக்னாதிபதி ராசிதிபதி 6ல, சாயில்காரகன் 4ல சுகத்தை கெடுக்க இடத்துல உட்காந்துருக்காரு, வீடு கொடுத்தவன் 6ல உட்காந்துருக்காரு, ராகு கேதுக்கள் வந்து சனியோட சேர்ந்து இருப்பாங்க. இப்ப சனி ராகு சேர்க்கை நல்லா இருக்குமா சார்னா, சனி ராகு சேர்க்கை பாத்தீங்கன்னா இவரும் கொடுப்பாரு அவரும் கொடுப்பாரு, ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அதாவது இவரும் பாவி இவரும் பாவி, ரெண்டு பாவி சேர்ந்து நல்லா வீட்டுல, புரியுதா? அந்த இடைப்பட்ட கொஞ்ச நாட்கள் எப்படி ராகு கேது 18/5 வரைக்கும் மீனத்துல தான் இருப்பார். ராகு வந்து மீனத்துக்கு உட்காந்துருப்பாரு. சனி பகவான் வந்து 3வது மாசமே, அதாவது மார்ச் மாசமே மீனத்துக்கு போய் உட்காந்துப்பார். அப்போ சனி ராகு சேர்க்கை. அப்ப சனி ராகு சேர்க்கை என்ன பண்ணும்னா, ராகு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன், சனி பகவான் 10,000 கொடுக்குறேன்னு வச்சு சொல்றான் வச்சுக்கோ. நீ 1000 கொடுக்க நான் விட மாட்டேன்னு சனி சண்டை போடுவார். இவர் என்ன பண்ணுவாரு, 10,000 கொடுக்க மாட்டேன் இவர் சண்டை போடுவார். அப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, நமக்கு ஒண்ணும் கிடைக்கும். புரியுதா? சோ அதனால என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் நம்ம தெளிவா இருந்து, இதுதான் உங்க சூட்சமம். அடுத்தபடியா 9ல கேது சார், 9 பாக்கிய சார்ந்த கேது வந்து அமர்றாரு சார், பாக்கியத்தை அனுபவிக்க முடியுமா சார்னா என்ன பண்ணுங்க, உங்க தகப்பனாதி வர்க்கத்துல உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க சொல்லுங்க. அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அப்பா கேட்டதுங்க எல்லாருக்குமே கொஞ்சம் ஹெல்த்ல இஷ்யூஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் எதுவும் இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் இருபறையா எனக்கு இருக்குன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதை வந்து விட்டு பிடிங்க. இல்ல எனக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து பிரச்சனைகள் எழுறதுக்கு வாய்ப்பு நான் பார்க்க போறேன். பரம்பரை சொத்து இருக்கு எனக்கு வரணும், இல்ல இது வந்து எனக்கு கிடைக்க வேண்டியது அவன் எடுத்துக்கிட்டான், இது எனக்கு வர வேண்டியது வரல, வந்துச்சு எனக்கு இப்ப கொடுக்கல, இது மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கும். அப்போ அதை ஏற்படுத்த யாரு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க கேது ஏற்படுத்துவார். அப்போ நீங்க கண்டுக்காம விட்டுறணும். புரியுதா? எனக்கு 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 நீ ஆசைப்பட்டீங்கன்னா இவர் வந்து உனக்கு இல்ல உனக்குலாம் பாடம் கொடுப்பாரு. எனக்கு வேணாம் போய இந்தாப்பா எடுத்துட்டு போ. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களோட ஆசையை குறைச்சிக்கணும். புரியுதா? நம்ம எது மேல இங்க வந்து பிரியம் காட்டுறோமோ அங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தடை கொடுப்பாங்க. இவரே தடை கூட ரெடியா இருக்காரு எப்ப எப்பன்னு. புரியுதா? தடை கல்லு. இவர் என்ன பண்றாருன்னா பாடத்தை கொடுக்க ரெடியா இருக்காரு. அப்போ எது மேலேயும் விருப்பம் இல்லாம அப்படியே ஸ்மூத்தா வந்துட்டோம்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை. புரியுதா? இவர் சுக ரீதியாக நம்ம செயல்கள்லயும் நம்ம உடல் ஆரோக்கியத்தில் இவரு தடைக்கல்ல, இவர் நமக்கு கிடைக்க வர்றதை தடைக்கல்ல. இவங்க ரெண்டு பேரும் எப்படி சார் நான் சரி கட்டுறதுன்னு பார்த்தா, பிரதி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆலயம் போகும். ஒரு அம்பாள் ஆலயமா எடுத்துக்கோங்க. அந்த அம்பாள் ஆலயம் நவகிரகம் இருக்கும். அப்ப நவகிரகத்துக்கு என்ன சார் பண்ணணும்? நவகிரகத்துக்கு போய் நான் கேதுக்கு விளக்கு போடணுமா? கிடையாதுங்க. அங்க பிள்ளையார் இருப்பார் எல்லா ஆலயத்திலையும். பிள்ளையாருக்கு நெய் விளக்கு, புரியுதா இல்லையா? நவகிரக குரு உங்க லக்னாதிபதிக்கு நெய் விளக்கு. அடுத்தபடியா ஆலயத்துக்கு வந்து அம்பாளுக்கு நெய் விளக்கு. அம்பாள் அந்த அன்னை மூணுல உங்களுக்கு வந்து மனக்குழப்பம், மன கஷ்டம், மன வருத்தங்கள், மன தடுமாற்றம், மனம் பிரதிபலிக்கிறது, உடல்ல வந்து ஒரு சரியா அந்த என்ன சொல்றது ஒத்துழைக்க சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே விமோச்சனம் அந்த அம்பாள் கொடுப்பாங்க. கேதுவை வந்து அந்த விநாயகர் வந்து அருள்பாலிப்பாரு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து விநாயகர் என்ன பண்ணுவாருன்னா இந்த சனிக்கும் அங்க அருள்பாலிப்பாருங்க.
விநாயகர் வழிபாடு பண்ணும்போது இங்க சனி பகவானும் அங்க மட்டுப்படுவாருங்க. சரி சார், ஓவராலா என்ன சார் எங்களுக்கு சொல்றீங்க? ஓவராலா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு என்ன சார் நீங்க சொல்ல போறீங்கன்னா, இந்த எஸ்கேஸ் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க காரியத்துல தடைகள் சந்திக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதே மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டேஞ்சர் சோன்ல இருக்கீங்களான்னா ஒரு டேஞ்சர் சோன் கிடையாதுங்க. முன்னேற்றம்னா முயற்சியா இருக்கணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய தடைக்கல்ல படிக்கல்லாம் மாத்துங்கன்னு சொல்றேன். புரியுதா? அந்த தடைக்கல் நம்ம எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா நமக்கு தடைக்கல்லே தான். அந்த தடைக்கல்ல முயற்சி எடுத்து நம்ம படிக்கல்லாம் மாற்றி முன்னேறி போங்கன்னு சொல்றேன். ஏழாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அங்க வந்து லக்னாதிபதி அமர்ந்தா இருக்கும் போது நீங்க தடைக்கல்ல நீங்க படிக்கல்லாம் மாத்திக்கோங்க. சரி சார், படிக்கின்ற மாணவர்கள் எப்படி சார் இருக்குன்னா, படிக்கின்ற மாணவர்கள் பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த எக்ஸாம் காலகட்டத்துல இல்ல நம்ம வந்து தேர்வு எழுத போறோம், ஒரு டெஸ்ட் எழுத போறோம்னா உடல் நலத்துல கவனமா இருந்துக்கணும். உடல் நலத்தை பேணி பார்க்கணும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அந்த நேரத்துல உடல் சரியில்லாம போறது வாய்ப்பு இருக்கு. உடல் சரியில்லாம போச்சு நம்ம எக்ஸாம் சரியா எழுத முடியாது. அப்போ படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆகுது. அப்ப என்ன பண்ணும், நம்ம ஹெல்த்தை கேரை எடுத்து பார்த்து கரெக்டா சூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தபடியா இல்லத்தரசிகளுக்கு எப்படிங்க இருக்கும்? இல்லத்தரசிகளை எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல புத்துணர்ச்சிகள் அதிகமாகுங்க. பொதுவா மூன்றாம் இடத்துல சர்ப்பம் வந்து அமர்ந்துச்சுனாவே துரு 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 துருன்னு இருப்பாங்க. புரியுதா? பாம்பு ஒருத்தர் இருக்க சர சர சரன்னு போவோம், சில அப்படியே சொங்கி விட்டு அப்படியே படுத்துரும். புரியுதா? சில சொல்லுவாங்க தெரியுமா, பாம்பு வந்து தூங்குனா ஆழ்ந்து தூங்கும், சில பேர் சரசரம் போயிட்டே இருக்கும். அப்போ அங்க மூணுல ராகு வந்து அமர்ந்த பிறகு எண்ணங்கள் நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும், வேகமா இருக்கும். புரியுதா? அதே மாதிரி அக்கம் பக்கத்தோட உறவு முறை நன்றாக இருக்கும். புதியவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். இருப்பினும் கவனமா இருக்கும். புது நபர்கள், புது உறவு முறைகள், அக்கம் பக்கத்துல புது ஆட்கள் வர்றது, அக்கம் பக்கத்துல புதுசா வந்து குடியேறுறது. நீங்க இருக்கீங்க, உங்க வீடு பக்கத்துல புதுசா ஒரு குடுத்தனம் வருவாங்க, அவங்க கூட ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எதிரும் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு காரிய தடைகள் இல்லாம இருக்கிறது என்ன பண்ண, வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சீனியர் சிட்டிசன் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் சார் நாங்க வந்து நாலுல சனி வந்தோம்னா 60 வயசுல கடந்துடணும் சார். எனக்கு இந்த 60 வயசு பிறகு அஷ்டாத்தம சனி என்ன சார் பண்ண போறாங்கன்னா, உண்மைதாங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இருப்பினும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் அவர் கொடுக்கத்தான் செய்வார். புரியுதா? அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருங்க. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். புரியுதா? இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிகப்பெரிய முதலீட்டுக்கும் ஒரு நல்ல நேரமா நான் பார்க்கப்படலை. சரி, இந்த காலத்துல எனக்கு பரிகாரம் சொல்லுங்க சார். நான் இந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா சர்ப்ப ஆலயங்களை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா சொல்றேன், ராகு கேதுக்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கள் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இங்க என்ன சார் நான் பண்ணணும், என்ன சார் நான் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய நாக கன்னிகள், நாக தேவதை ஆலயம் இருக்கு பார்த்தீங்களா, நாக பராசக்தி அம்மன், நாகம்மன், நாகாத்தம்மன், இது மாதிரி அந்த அம்பாள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அம்பாள்களுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. என்ன விதமா அபிஷேகம்னா அது சிறந்தது பாத்தீங்கன்னா பாலபிஷேகம் கொடுங்க. இது ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க வீட்டுல என்ன பண்ணுங்க, அம்பாள் புகைப்படம் இருக்குன்னா இந்த நாகாதேவதை அம்பாள் புகைப்படத்துக்கு என்ன பண்ணுங்க, சாம்பிராணி போட்டு காலையிலையும் மாலையிலையும் சாம்பிராணி போட்டு வழிபாடு பண்ணுங்க. இது உங்க ரொம்ப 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 ஒரு வழிபாடா கிடைக்குங்க. அடுத்தபடியா என்ன ஒரு பரிகாரம் நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் என்ன பண்ணுங்க, கைகால் இல்லாதவங்களுக்கோ அல்லது வயதுல முதியவர்களுக்கோ அன்னதானம் கொடுங்க, இல்ல ஆதரவு கொடுங்க. இது சனிக்கிழமையில பண்ணுங்க. சனிக்கிழமையில நீங்க என்ன பண்ணுங்க, விரதம் இருங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை பண்ணி விரதம். இல்ல சார் என்னால முடியல சார், நான் சனிக்கிழமை அன்னைக்கு உங்க சக்திக்கு என்ன முடியுமோ அதை வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கும் கைகால் இல்லாதவங்களுக்கும் நீங்க வந்து செய்யும் போது இந்த கெடுபலன் முழுமையா உங்களுக்கு குறைஞ்சு நற்பலனா மாறுங்கிறது நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா 2025க்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவங்க பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் 100% மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்க வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.